புரட்டாசி மாசம் வந்து எப்படி இருக்கு சார் மேச ராசிக்காரங்களுக்கு?
பொதுவாகவே ஆறாம் இடத்துல வந்து ஒரு பாவகிரகம் இருந்தால் நல்லது. அதில் சூரிய பகவான் கடுமையான பெருமையான அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடத்துல, அதுவும் கன்னி ராசியில் இருக்கிறதுனால கடல் கடந்த பயணங்கள் அமையக்கூடியது. கடல் கடந்த பயணங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் ஓரளவு குறையக்கூடியது. கடல் கடந்து புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரியான அருகதையான மாசமாக மேச ராசிக்கு புரட்டாசி மாதம் ஆரம்பமாகுது. இந்த ஆறாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியான வகையில் காரிய வெற்றி கிடைக்கக்கூடியது, அரசியல் ரீதியான வகையில் ஆதரவுகள் கிடைக்கக்கூடியது. ஒரு சில பேர்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வர்றோம். அந்த வகையில் வழக்கம் போல நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Rajayogam டிவி புகழ் Rajayogam Doctor K Ram sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
திரும்பி உங்களை மாத பலனில் வந்து சந்திச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க வீட்டில் வந்து நிறைய பேருக்கு நீங்க சொன்ன பலன் வந்து நாங்களுமே இப்போ ரெகுலராக வீடியோஸ்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நிறைய விஷயம் உண்மையா இருக்கு. ஓகே சார் சொல்றது கரெக்டாக இருக்கு, அடுத்து எப்போ நீ போக போற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்காகவே ஃபர்ஸ்ட் ரொம்ப நன்றி சார். என்ன அப்படின்னா இப்போ வந்து மேச ராசிக்கு போன மந்த்து ஒரு ஒரு அளவுக்கு நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ வரப்போற புரட்டாசி மாசம் வந்து எப்படி இருக்கு சார் மேச ராசிக்காரங்களுக்கு?
புரட்டாசி மாசத்தை பொறுத்தளவுக்கு புரட்டாசி மாத கிரக நிலைகளை, அதாவது புரட்டாசி மாத கோச்சார நிலைப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்கு, அதாவது மேஷ ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது அற்புதமான சிறப்பு. பொதுவாகவே ஆறாம் இடத்துல வந்து ஒரு பாவகிரகம் இருந்தால் நல்லது. அதில் சூரிய பகவான் கடுமையான பெருமையான அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடத்துல, அதுவும் கன்னி ராசியில் இருக்கிறதுனால கடல் கடந்த பயணங்கள் அமையக்கூடியது. கடல் கடந்த பயணங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் ஓரளவு குறையக்கூடியது. கடல் கடந்து புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரியான அருகதையான மாசமாக மேச ராசிக்கு புரட்டாசி மாதம் ஆரம்பமாகுது. இந்த ஆறாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியான வகையில் காரிய வெற்றி கிடைக்கக்கூடியது, அரசியல் ரீதியான வகையில் ஆதரவுகள் கிடைக்கக்கூடியது. ஒரு சில பேருக்கு அரசியல் ஆசை இருக்கும் இல்லையா, அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடியது. அரசியலில் அடிமட்ட தொண்டனாக இருந்தால் கூட அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உயர்மட்ட பொறுப்புகள் கிடைக்கக்கூடியது, உயர்மட்ட பதவிகள் கிடைக்கக்கூடியது, அல்லது உயர்மட்டத்தில் வந்து பாராட்டு கிடைக்கக்கூடியது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த புரட்டாசி மாசத்துல நடக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகம் வந்துட்டு இருக்குது.
ஆறாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால அரசாங்க வகையில் அனுகூல ஆதாயங்கள் கிடைக்கிது அப்படிங்கிறதுக்கு மேலே அந்த சூரிய பகவானோடு ஆறாம் இடத்த அதிபதி புதன் பகவான் உச்சம் பெற்று புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனால பொன் வாங்கக்கூடியது, பொருள் வாங்கக்கூடியது, புதிய பூமி வாங்கக்கூடிய அளவுக்கு காசு பணம் சேரக்கூடிய அல்லது சரியான திட்டமிடல் இடக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமைய போகுது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அமைப்பாக இருந்துட்டு இருக்குது.
ம். ம். ம்.
இதே புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது மனோகாரகன் சந்திர பகவான் நான்காம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால மேசராசியை பொறுத்தளவுக்கு நீண்ட நாட்களாக மருத்துவ தொல்லை இருக்கும் இல்லையா, தீராத நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான தீராத நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும்.
ம். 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 ம்.
இதே புரட்டாசி மாதத்தில் வந்து லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால பொதுவாகவே உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்கக்கூடியது, ஒரே இடத்துல உட்கார்ந்து தன்னுடைய அறிவை பயன்படுத்தி மிகப்பெரிய ஆக்கப்பூர்வமான லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த புரட்டாசி மாதம் அதிகமாக கொடுக்க போகுது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது.
ம். ம். ம்.
ஆறாம் இடத்துல சூரியன் அப்படிங்கிறத விட ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த திருமண சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களில் தடை இருக்கும் இல்லையா, அந்த தடைகளுக்கெல்லாம் விடை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் மேசராசிக்கு அமையும்.
ம். ம். ம்.
எதனால ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறத விட அந்த செவ்வாய் பகவான் மங்களகாரகராக இருக்கிறதுனால சுபகாரியங்களை பயம் இல்லாமல் நடத்தக்கூடிய பக்குவமான காலங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும் அப்படிங்கிறது உண்மை.
ம். சார், இப்போ பார்த்தோம்னா நீங்க ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தீங்க நிறைய பேருக்கு இந்த வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இப்ப மேச ராசிக்காரங்க இப்ப வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா ஸோ எந்த மாதிரியான கோயில்களுக்கு போய் வழிபட்டா இருக்கிற தடையெல்லாம் நீங்கும் சார்?
இல்லை, பொதுவாகவே உங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து கிரக நிலைகள் வெளிநாட்டு யோகத்தோடு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் விருப்பம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பொருத்தமான வெளிநாட்டுக்கு பயணங்கள் அமையும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி.
ம்.
இதில் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து தேவையில்லாத தோஷம் இருந்துன்னு வைங்களே, தேவையில்லாத பாவக்கிரகங்களுடைய பார்வை இருந்துன்னு வைங்களே, அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி நீச்சம் பெற்றிருந்தார்னு வைங்களே, அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் வந்து திரிகோண ஸ்தானாதிபதி பாதிக்கப்பட்டதுன்னு வைங்களே, இந்த மாதிரி பல்வேறு விதத்தில் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு விதமான பாதிப்பு இருக்கும்.
Okay sir. ம். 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 ம்.
அந்த மாதிரியான பாதிப்பு உள்ளவர்களுக்கு நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய இந்த நல்ல விஷயங்கள் நடக்கிறதுல கொஞ்சம் தடை ஏற்படும் அப்படிங்கிறது உண்மை.
ம்.
கோச்சார ரீதியாக புரட்டாசி மாசத்துல இந்த மாதிரியான நன்மை நடக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை.
ஓகே.
ஆனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தோஷம் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான நன்மைகளுக்கு கொஞ்சம் தடை ஏற்படும் அப்படிங்கிறது உண்மை.
ம். ம்.
இந்த மாதிரியான தடை தாமதங்களை தவிர்த்துக்கிறதுக்கு தடையில்லாத நன்மைகளை, அதாவது புரட்டாசி மாதத்துக்கு உண்டான பூரணமான நன்மைகளை உண்மையாக சந்திக்கணும் அப்படின்னா பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நாள்ல, புதன்கிழமை சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக இருந்தால் கூட மேச ராசிக்கு உகந்த நாளாக செவ்வாய்க்கிழமை இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமை நாளில் பெருமாள் வழிபாடு வச்சுக்கிறது, செவ்வாய்க்கிழமை நாளில் வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கையில் எடுக்கும் பொழுது பயன்படுத்தும் பொழுது வாகனத்தை தொட்டு கும்பிட்டு எடுத்துக்கிறது, இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய முயற்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பெரிய முயற்சி எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மிக மிக நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும்.
ம். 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 ம்.
சாதாரணமாக அனுதினமும் பண்ணக்கூடிய இந்த பிரார்த்தனை வேண்டுதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூட செவ்வாய்க்கிழமை அதிகபட்சமாக ஏதோ ஒரு நாள் சோம்பலாக இருந்தது, இந்த நாள் வந்து நான் வந்து கோயிலுக்கு போக முடியல அல்லது இந்த மாதிரியான வேலைகளை செய்ய முடியல அப்படின்னு ஒதுக்கி வச்சிருந்தால் கூட செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக காலை நேரத்தில் வந்து வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு.
ம். ம். ம்.
முருக பெருமானை முகம் பார்த்து வழிபாடு வச்சுக்கிட்டிங்கன்னா, அதாவது புரட்டாசி மாதம் செவ்வாய்க்கிழமைகளில் வந்து மேச ராசியை சேர்ந்தவங்க முருகப்பெருமானை முகம் பார்த்து வழிபாடு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய அகம் அப்படிங்கிற மனசில் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள் மிக மிக விரைவாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை நீங்களே உணர முடியும் அப்படிங்கிறது இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட வழிபாட்டுக்குண்டான சிறப்பு.
ம். சரி, இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு மேச ராசிக்கு புரட்டாசி மாதம் என்ன தெய்வத்தை வழிபடணும், எந்த டைம்ல வழிபடணும், அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தடை இருக்கும் அப்படின்றதையுமே ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த மாதிரி நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அப்படி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்காக மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், மாத பலன், ராசி பலன்லாம் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அல்லது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.